நூறு எம்எல் சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து சாப்பிட்டா உடல் காய சுத்தி ஆகும். நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வெயிட் லாஸ் ஆகும். எந்த விதமான புரத இழப்பும் இருக்காது. எவ்வளோ பெருசானாலும் அதோட இளமை மாறாமல் தோல் சுருங்காமல் இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
ஸோ இதோ இதை மாதிரியே நம்மளோட இளமையை மீட்டு தரக்கூடிய ஒரு காயில இது ஒன்று. அதனால தான் இது காயக்கல்ப மூலிகையில ஒன்றா வரும்.
உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா மூலிகை ஆராய்ச்சியாளர் மதிப்புக்குரிய சபிதா அக்கா வந்திருக்காங்க. இவர் வெண்பூசணியை பற்றி நான் நிறைய விஷயங்கள் சொல்ல போறேன்னு சொன்னாங்க. எல்லாம் நிறைய சொல்லிட்டாங்க, இங்கே டிஃப்ரெண்ட்டாக என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ற போது அவங்க சொன்ன அந்த விஷயம் மூலிகை ஆராய்ச்சியாளர் அப்படின்ற போது தான் கொஞ்சம் யோசனை பண்ணேன். ஆஹா, இவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பற்றினான விஷயத்தை தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்க்கா.
வணக்கம்.
அக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை ஆராய்ச்சியாளர் சபிதா அக்கா. அக்கா, என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா வெண்பூசணி கொடுத்துருக்கீங்க. இந்த வெண்பூசணி வந்து திருஷ்டி பூசணின்னு சொல்லுவாங்க. இது அப்படியே சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டும் சாப்பிட்லாம், வேக வச்சும் சாப்பிட்லாம், பல்வேறு வகமாக சாப்பிட்லாம். ஆனால் சாப்பிட்ற முறை முறைகள் தான் மாறுபடும்.
மாறுபடும்.
சாப்பிட்ற முறைகள் மாறுபடும் போது உடலில் பல்வேறு வகையான பிரச்சனைகளும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம்
ஏன்னா சாப்பாட்டையும் எப்படி சாப்பிடணும்னு தெரிஞ்சுதான் சாப்பிடணும் இல்லையா?
ஆமாம்.
சரி, இந்த காயிலிருந்து நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
ஆக்சுவலாக என்னோட பிஹெச்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரே ஒரு ஆமாம் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
பிஹெச்டி முடிச்சிருக்கீங்களா?
இப்போ பிஹெச்டியில் ஆராய்ச்சி பேப்பர் சப்மிட் பண்ணுறதுக்காக இது இது சார்ந்த ஒரு சில, அதாவது கிட்னியோட பிரச்சனைகளை டயாலிசிஸ் முறை இல்லாமல் எப்படி நம்ம மூலிகை மருத்துவத்தில் குணப்படுத்த முடியும், பச்சிலைகளை வச்சு எப்படி டயாலிசிஸ் கொண்டு போகாமல் பண்ணுறதுங்கிறது தான் என்னோட ஆராய்ச்சியே.
ஓ, ஆராய்ச்சி. ஆ,
அந்த ஆராய்ச்சியில் இதை படிக்கும்போது நான் இதை காயக்கற்பமாக பயன்படுத்துறதுக்கான சில முறைகளை பார்த்தேன். இது கிட்னியை சரி பண்ணக்கூடிய மூலிகைகளில் இதுவும் ஒன்று.
ஒன்று.
ஆனால் இது யாரும் கிட்னிக்கான அதில் பயன்படுத்த மாட்டாங்க. ஜென்ரலாக அவரைக்காய் சுரைக்காயை வந்து கிட் நீர் வீக்கத்துக்கு, கிட்னி நீர் வீக்கத்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் இதை பயன்படுத்த மாட்டாங்க. இதுலேயும் நிறைய பொருள்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெரியலன்னா இதுவே கிட்னி ஃபெயிலியரை உண்டாக்கும்.
ஓ, மருந்தும் இதுதான், விஷமும் இதுதான்,
ஸோ அந்த மாதிரி தான் நிறைய. ஆமாம், ஏன்னா இப்போ இது நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க, நிறைய யூடியூப்ல நான் பார்த்தேன். ஏன் இந்த கண்டென்ட் நான் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டேன்னா, எல்லாரும் இந்த காய்கறி மருத்துவம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பூசணிக்காயை சாறு எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுன்ற ஒன்று நிறைய பேர் சொல்லி கொடுத்து நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டு சில பேருக்கு அதில் கிட்னி ஃபெயிலியர் வந்திருக்கு, யாரும் வெண்பூசணியை சாப்பிடாதீங்கன்னு ஒரு பதிவு ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி சொன்னதை கேட்டு தான் நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு. அப்போ தவறான ஒன்று புரிதல் இருக்கிறத தவறாக புரிஞ்சுட்டு ஒருத்தவங்க தவறாக பயன்படுத்தினால இந்த காய் தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த காயை பார்த்தீங்கன்னாலே எவ்வளோ பெருசானாலும் அதோட இளமை மாறாமல் தோல் சுருங்காமல் இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
ஸோ இதோ இதை மாதிரியே நம்மளோட இளமையை மீட்டு தரக்கூடிய ஒரு காயில இது ஒன்று. அதனால தான் இது காயக்கல்ப மூலிகையில ஒன்றா வரும். இந்த கா இதை காயக்கல்பமாக எப்படி சாப்பிட்றதுன்றது நிறைய முறைகள் இருக்குது. இப்போ நான் அதில் ரெண்டு முறை மட்டும் சொல்கிறேன். முதல்ல என்ன பண்ணணும்னா, நம்ம உடம்புல இன்னைக்கு நவீன மருத்துவ கால நவீன உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லா பயிர்களுமே கெமிக்கல் இல்லாமல் வளர்றதே இல்லை. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நிறைய விஷ தலைக்கொல்லி போடுறோம். அந்த தலைக்கொல்லி எல்லாம் இதுலையும் இருக்குது. அப்போ இது நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்ற உணவுகள் வழியாக நம்ம உடலுக்குள்ளே போய் கல்லீரலில் நச்சுக்களாக தங்கி இருக்கிற அந்த கல்லீரல் நச்சுக்களை நாம வெளியேற்றிட்டு அதுக்கு பிறகு காயக்கற்பம் பண்ணணும். அந்த காலத்துல நச்சுக்களை வெளியேற்றல, நச்சா சாப்பிடலை.
அதனால அப்படியே சாப்பிட்டாங்க, உடம்பு ஏற்றுக்குச்சு.
ஆமாம்
இன்னைக்கு நம்ம உடம்புல கெமிக்கல் டாக்ஸின் இருக்கு, மருந்துகள் நிறைய எடுத்திருக்கோம், நிறைய ஊசி போட்டிருக்கோம், நிறைய தடுப்பூசிகள்லாம் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். குழந்தை பிறந்ததுலேருந்து தடுப்பூசி போடுறோம். எல்லாமே கிருமி நச்சு நச்சு கிருமிகளாக நச்சுக்களாக உள்ளதான் இருக்கு. அந்த நச்சுக்களியை வெளியேற்றுறதுக்கும் இதான் பயன்படுத்தணும், காயக்கல்பமாகவும் இதான் பயன்படுத்தணும். ரொம்ப ரெண்டு முறையில் பயன்படுத்தணும். முதல்ல இதை வந்து தோலோட ஒரு சிறு ஒரு சிறிய துண்டு எடுத்து எதையுமே நீக்காம, தோல் இதை எதையுமே நீக்காம அப்படியே சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி தேங்காய் பாலில் வேக வச்சு அந்த தேங்காய் பாலோட நம்ம அதை மூன்று நாள் தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடாம இருந்தோம்னா நம்ம உடல்ல இருக்க நச்சுக்களை, அதாவது கெமிக்கல் டாக்ஸினை முதற்கொண்டு பிளட்லேருந்து வெளியேற்றும். இந்த மாதிரி மூணு நாள் சாப்பிட்டதுக்கு பிறகுதான் இதை எந்த விஷயத்துக்காக உடல் இளைக்கிறதுக்கோ எதுக்காக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சாப்பிடலாம், நிறைய முறைக்காக சாப்பிடலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அளவுகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முந்நூறு எம்எல் நானூறு எம்எல் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு ஓவர் வெயிட் லாஸ் ஆகுறது, அதனால புரதம் வெளியேறி கிட்னி ஃபெயிலியர் ஆகுங்க. இப்போ நிறைய வெயிட் லாஸ் பண்ணும்போது புரதம் ஆட்டோமேட்டிக்காக வெளியேறும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த புரதம் வெளியேறதுனால தான் கிட்னி லாஸ் ஆகுது. அதை அவங்க புரிஞ்சுக்காம வெண்பூசணிக்காய் சாப்பிட்டா நான் கிட்னி ஃபெயிலியர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆச்சுன்னு சொல்கிறாங்க.
அதனால அதுக்காக தான் இந்த பதிவு.
ஓகே.
ஸோ இந்த மூணு நாள் இந்த மருந்து எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு, அதெல்லாம் இந்த மூணு நாள் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம குடல் சுத்தி பண்ணிக்கணும்.
ம்
முதல்ல இந்த காயக்கற்பம் சாப்பிடணும்னா பேதி எடுத்துக்கணும். பேதி எடுத்துக்கிட்டு காலையில் விடிய காலையில் பேதி எடுத்துக்கிட்டு மலக்குடலோட கழிவு நேரம் அஞ்சு டு ஏழு அந்த டைம்ல நம்ம நாலரை மணிக்கு எந்திரிச்சு இந்த பேதி மாத்திரையை நம்ம எடுத்துக்கிட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டே பேதியை கழிக்கணும். உடனே பேதியை நிறுத்தக்கூடாது. பித்த நீரை முதற்கொண்டு வெளியேற்றினதுக்கு பிறகு அடுத்த நாள் அன்னைக்கு ரொம்ப இலகுவான பொருள்களை சாப்பிட்டுக்கிட்டு அடுத்த நாள் நம்ம மூன்று நாள் இந்த மாதிரி க கழிவு நீக்கத்துக்காக தேங்காய் பால் அந்த காய் முழுகிற அளவுக்கு முழுகிற ரெண்டு ரெண்டு டம்ளர் தேங்காய் பாலுக்கு ஒரு சி ஒரு துண்டு ஒரு துண்டு எடுத்து நூறு கிராம், ஆமாம், ரெண்டு டம்ளர் பால் ஊற்றி நம்ம வேக வச்சா தான் ஒரு டம்ளர் பாலோட சாப்பிட முடியும்.
தேங்காய் பால் எவ்வளோ எடுத்துக்கலாம்? நீங்கள் சொல்கிற ஒரு கிளிப் ஒரு துண்டு வந்து ஒரு நூறு கிராம் வரும். அந்த நூறு கிராம் தலைவர் தேங்காய் பால். ஆமாம்,
அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு மூணு நாள் சாப்பிட்டுட்டா நச்சுக்கள் வெளியேறிடும். நாலாவது நாள்லேருந்து நாம இதை ஒரு துண்டு தோல் நீக்கிறணும், விதை நீக்கிறணும். ஆனால் நடுப்புற இருக்க சோறு நீக்கக்கூடாது. அதுல சோறுல தான் விதை இருக்கும்.
சதை
சதை சோ இல்லை இல்லை சதை பகுதி வேற, சோற்று பகுதி வேற.
சோறு. ஓ மேலே, அதுக்கு மேலே அது சோறு பகுதி.
விதை இருக்க சோற்று பகுதி, அந்த சோற்று பகுதியை அகற்றக்கூடாது, விதைகளை மட்டும்தான் நீக்கணும்.
ஆ
விதை சாப்பிட்டு ஜெரிக்கிற அளவுக்கு இன்னைக்கு மனுஷனோட உடம்புல இல்லை. நம்ம இன்னும் கொஞ்சம் இதை ஒரு மூளை ஒரு காயக்கல்பமா நான் ஒரு மண்டலம் எடுத்துக்கிட்டதுக்கு பிறகு தான் விதை சேர்த்து சாப்பிடணும். ஸோ அதனால விதைகளையும் தோலையும் நீக்கிட்டு அந்த துண்டுகளை நாம அப்படியே அரைச்சு அதுல நூறு எம்எல் சாறு எடுத்து, அந்த ஒரு துண்டு போதும், நூறு எம்எல் சாறு, ஏன்னா நீர்ச்சத்து உள்ள காய் தான். நூறு எம்எல் சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து சாப்பிட்டா உடல் காய சித்தி ஆகும். நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வெயிட் லாஸ் ஆகும், எந்த விதமான புரத இழப்பும் இருக்காது. ஸோ இதை சாப்பிட தெரியாமல் சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டா நான் கிட்னி ஃபெயிலியர் ஆகி என்னோட உறவினர் ஒருவர் பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் வரலும் போயிட்டாங்க. ஸோ யாரோட பேச்சை கேட்டும் ஒரு வீடியோவை நான் பார்த்தேன். அதனால தான் இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தகவல் நான் சொல்கிறேன்.
ம்
ஏன்னா தப்பான முறையில் காய்கறிகளை பற்றி ஒருத்தவங்க கிட்ட போகக்கூடாது. மூலிகை இன்னைக்கு மக்களை பயன்படுத்தாத நிலை வந்து இப்போ தான் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக கோவிடுக்கு பிறகு மக்களுக்கு அவேர்னஸ் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது இது அவ்வளோ அருமையான மூலிகை, இதை ரோட்டில் போட்டு உடைக்கிறாங்க. இதுக்குள்ளே இருக்க சத்துக்கள் தெரிஞ்சால் யாரும் ரோட்டில் போட்டு திருஷ்டி பூசணின்னு உடைக்க மாட்டாங்க. ஸோ இது இதில் இருக்கிற மாதிரியே மனிதனோட என் அது எவ்வளோ பழுத்து என்ன மாதிரி ஆனாலும் இப்படியே தான் இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும்.
இந்த தோல் சுருங்காத மாதிரி நம்ம தோலை சுருங்காம பாதுகாக்கக்கூடிய மூலிகைகள்ல இதுவும் ஒன்று. அதனால தான் அந்த காயக்கற்பம்னு வச்சிருக்காங்க. சிவனே இந்த காயக்கற்பத்தை உண்டதா, நூற்றி எட்டு காயக்கற்பங்கள்ல இது ஒரு காயக்கற்பம். சிவன் அந்த கடவுள் தம் அந்த பாரம்பரிய சித்தர்கள் எழுதின புத்தகங்கள்ல பார்த்தீங்கன்னா சிவனே காயக்கற்பம் உண்டதாகவும் வெண்பூசணி கற்பம் உண்டதா இருக்கு குறிப்புகள்.
ஓ, இதில் வேற ஏதாவது கூடுதலான தகவல் சொல்ல முடியுமாக்கா?
இந்த இதுல இப்போ இது போதும். மற்ற நிறைய மருத்துவ முறைகள் இருக்கு இதுக்கு.
ம்,
நம்ம அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல அந்த நோய் சார்ந்த இதுல நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பாக. இந்த பிஹெச்டி முடிச்சிருக்காங்க அப்படின்ற அந்த வார்த்தைக்கு சரியான விளக்கம் கொடுத்துருக்காங்க. வேற ஏதாவது நாங்களாம் பார்க்க முடியுமா? இல்லை இல்லை, இப்போதைக்கு இது போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் அது
மக்கள் வந்து குழப்பிக்குவாங்க உன்னோட ஒன்று. ஸோ நாம இப்போ சொன்னதை காயக்கற்பமாக அது சா இதை வந்து தொடர்ச்சியாக வாழ்நாள் முழுக்க சாப்பிட்றது இல்லை, ஒரு மண்டலம் தான் சாப்பிடணும்.
ம்
அதே மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம காய காயக்கற்பமாக எடுத்துக்கிட்டோம்னா தோல் சுருக்கம் இருக்காது, நரை திரை மூப்பின்றி வாழக்கூடிய கா காய்களில் இதுவும் ஒன்று. இதை மாதிரி நூற்றி எட்டு கற்பங்கள் இருக்குது. நாம் ஒரு ஒரு கற்பமாக பார்க்கலாம். எப்படி எப்படி ஒரு ஒரு கற்பங்களையும் சாப்பிட்றது, இளமையோடு எப்படி இருக்கிறது, எந்த வயசுலையும் நம்ம நரை இல்லாமல் வாழ முடியும், முடி நரைக்காம வாழ்ந்துடலாம், இளமையோட அந்த ஸ்ட்ரக்சர் மாறுபடாமல், தோல் சுருக்கம் ஏற்படாமல், இதெல்லாம் வாழ்கிறதுக்கு ஆக்சுவலாக நாங்கள் ஆரம்ப காலங்களில் அதெல்லாம் விட்டுட்டா கூட இப்போ நம்ம வாழ முயற்சி பண்ணுறோம், அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம். இப்போ அது நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது, கொடுத்துட்டு தான் இருக்குது.
கொடுத்து தான் இருக்கு. ஏன்னா ரொம்ப அற்புதமான த பதிவு, தெளிவான பதிவு. இது போல் பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள அக்கா இனிமேல் பார்த்தீங்கன்னா நிறைய விடைகள் நமக்கு கொடுக்க போகிறாங்க. ரொம்ப அற்புதமான பதிவை மக்கள்கிட்ட சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமை. வெண்பூசணி பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க, நானும் பேசியிருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கோணத்தில், வித்தியாசமான கோணத்தில் சரியான விளக்கங்களை கொடுத்துருக்காரு அக்கா. ரொம்ப நன்றிங்கக்கா.
ரொம்ப நன்றி.
நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் அக்கா.
வணக்கம். நன்றி.